மாயா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, அண்ணா பசுபதி என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? நான் அதுக்கு ஒரு யோசனை வச்சுருக்கேன். இப்போ சந்தியாவோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வைக்க போகிறாங்க. ஆமாண்ணே, அது ஏதோ ரகுராமுக்காக வைக்கிறாங்கன்னு நானும் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு தான் நான் ஒரு அதிரடியான திட்டம் போட்டிருக்கேன்னு பசுபதி வந்து பேசுகிறாங்க. ஒரு குருக்கள்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவர் தான் அந்த பூஜையில் வந்து கலந்துக்க போகிறாரு. என்னென்ன பூஜையில் மந்திரம் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்ல போகிறீங்களா? இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக அவங்க திட்டத்தை வந்து சொன்னோன்னே, சூப்பர்மா, ஏதாவது ஒரு விஷயம் இப்படி ஏதாவது செஞ்சால் தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக செஞ்சிருவீங்களே, நீங்கள் வேறு, நீங்கள் செய்கிறத வேறு யாரும் பார்த்துட்டா அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் மாட்டுக்கு வந்து பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்போன்னு பார்த்து ஜமக்காலத்தை முதல்ல விரிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசினோன்னே, எனக்கு என்னென்ன தேவைங்கிற விஷயம்லாம் சொல்கிறேன், ஆனால் தேவைப்படுறப்ப நீங்கள் கொண்டு வந்தால் போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து உட்காந்துருக்காங்களே, அவங்க கூட இன்னொரு சாமியாரும் வந்து இருக்காங்க. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்னப்பா உன்னை பார்த்தா நீ இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்த மாதிரியே தெரியலையே, வேறு ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், தேவையில்லாமல் என்ன சீண்டாதீங்க, அது சரி வராது அப்படின்னு சொல்லும்போது சீனுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனில் ரொம்ப ஆர்வமாக வந்து காட்டுறாரு. உடனே கீழே இறங்கி வராங்க. ஐயரே நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், சிறப்பாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, அச்சச்சோ இந்த பையன் வேற வந்திருக்காப்புல, நம்மளால் இப்போ நம்ம நினச்ச காரியத்தை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி இங்கே நான் நினச்ச விஷயத்தை வந்து செஞ்சாதான் புவனேஸ்வரி எனக்கு சன்மானம் கொடுப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லைப்பா நான் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்கிறேன், இன்னொன்று உனக்கு என்ன தெரியும்? எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் என்ன வந்தாலும் கேளுங்க, நான் தடபடலாம் வந்து செஞ்சு தரேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா தேவைப்படுறப்ப கூப்பிட்றேன் தம்பி, கேட்ட வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த சாமியாருன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சீனு மாட்டுக்கும் ரகுராமுக்கு சதி வலையை வந்து விரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல ஏதோ ஒரு ஒயர்லாம் வந்து எடுத்து வைக்கிறாங்க. என்னப்பா ஒயர்லாம் எடுத்து வைக்கிற, என்ன விஷயம்? உன் வேலையை மட்டும் பாருன்னு நானும் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தேவையில்லாமல் என்ன பேச வைக்காத, நான் யாருன்னு தெரியுமா? என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லை? சரிப்பா சரிப்பா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அப்போனா நான் நினச்ச காரியம் கரெக்டு தான், நீ வேறு எதுக்கோ வந்திருக்க, அதை பற்றியெல்லாம் உனக்கு எதுக்கு, உன் வேலையை மட்டும் நீ பார்த்தா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜமக்காலத்துக்கு அடியில் அப்படியே அந்த ஒயரை வச்சுட்டு அப்படியே வந்து இழுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இவன் பண்ணுறதை பார்த்தா யாருக்கிட்டையாவது எதையாவது ஒன்று சொல்லிடணுங்கிற மாதிரி தான் ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு சாமியார் வந்து நினைக்கிறாப்புல. இருப்பினும் நம்ம ஏதாவது சொல்ல போக இவன் நம்மளை வந்து என்ன சொல்லுவான், நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், நம்ம சொல்ல நினைப்போம், ஆனால் வேறு மூலியமாக யாராவது ஒருத்தவங்க இப்போன்னு பார்த்து வரமாட்டாங்களா, கடவுளே நான் நல்லபடியாக வந்து எந்த வேலையாக இருந்தாலும் பொறுப்பாக செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் இவன் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த ஒரு சாமியார் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காப்புல.
ஏதாவது ஒன்று பண்ணணும், யாரும் வரமாட்டாங்களான்னு சொல்லி யோசிக்கிறப்ப அவர் கரெக்டாக ஒரு இடத்துக்கு வந்து போகிறாரு. அவர் என்ன செய்யணும்னு நினச்சாரோ அதை வந்து செஞ்சிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாரு அந்த குருக்கள். சாமியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சாமி கொஞ்சம் அமைதியாக அவங்க வேலையை மட்டும் பாருங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்துட்டாங்க. நீங்கள் எப்போலேருந்து இங்கே வந்தீங்கன்னு மற்றொரு சாமி வந்து கேட்ட உடனே, நான் ரொம்ப நேரமாக இங்கே தான் இருக்கேன். அப்படிங்களா, ஃபங்க்ஷன் வேறு நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மாவும் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இவங்க சந்தோஷமாக வந்து பேசுகிறத பார்த்தா இப்படியெல்லாம் வந்து தெரியாது போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது காஃபியெல்லாம் வந்து எடுத்துக்காங்கன்னு சொல்லி ஜானகி வந்து கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்க, இவங்களுக்கு போய் இப்படியெல்லாம் வந்து நடக்க போகுதே அப்படின்னு சொல்லும்போது காஃபி வந்து குடிச்சிட்டு இருக்கிறப்ப எல்லாருக்கும் என்னென்ன தேவை எல்லாம் சொல்லுங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து சொல்கிறாங்க. அதுபடியே எல்லாம் வந்து ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நான் எப்படி வந்து தடுக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஜானகிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து பாட்டமாக தோணுது. உடனே வந்து மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல, காலையிலேருந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுதுன்னு நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஏதோ ஒரு விஷயம் நமக்கும் வந்து மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது, அப்படி என்ன நடக்க போகுது, வந்திருக்கிற எதுவும் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு யாராவது வெளியாளுங்க அனுப்பிச்சிருப்பாங்களோன்னு சொல்லி கரெக்டாக நம்ம மாயாவுக்கு சந்தேகம் வந்து வந்துருச்சு. சரி என்ன ஏது நடக்குதுன்னு பூஜை நடக்கிற இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தாம்பழத்தெல்லாம் வந்து தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னம்மா தாம்பழத்தெல்லாம் வந்து தூக்கி பார்க்குறியே அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியோட அசிஸ்டன்ட் வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே அப்படியே வந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அந்த குருக்களுக்கு வந்து பாட்டமாயிட்டாங்க. இன்னொரு சாமியார் வந்து, அப்பாடா இந்த வீட்டில் நீதாம்மா பெரிய புத்திசாலியே, நீ இருக்கிற வரைக்கும் எல்லாரும் மகராசியாக சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ தானம்மா மாயா? ஆமாம், நீ தானே ரகுராம் வீட்டோட பொண்ணு, உன்னை பற்றி நான் நிறையாவே கேள்விப்பட்டிருக்கேன், இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தான் புவனேஸ்வரி வந்து சொல்லி விட்டுருக்காங்க. மாயாங்கிறவ லேசுப்பட்ட விஷயம் இல்லை, அவளுக்கு நீ ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்கு முன்னாடியே 10 ஸ்டெப் வந்து வைக்கக்கூடிய ஆள். அச்சச்சோ என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப அவர் ஜாட மாதிரியா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ கொஞ்சம் நல்லா வந்து பாருமா, உனக்கு என்னென்ன தெரியுதோ அது எல்லாத்தையும் வந்து பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நல்லா பார்க்க சொல்கிறாரு மற்றொரு ஜோசியர். உடனே வந்து ரொமான்டிக்காக மாயா வந்து கூப்பிட்றாங்க. டக்குன்னு வந்து சீனுவை பார்க்கலான்னு வராங்க. என்னடா நான் தான் அங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, நல்ல வேளை இந்த பொண்ணு ஜமக்காலத்தை மட்டும் தூக்கி பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னையா ஜாட மாதிரியா சொல்லலான்னு பார்க்குறியா, இது யார் பண்ணுற ஐடியா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க பேர் புவனேஸ்வரியை சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. நம்ம இந்த விஷயத்தில் வந்து தலையிடாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரகுராம்லேருந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாரும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் மட்டுக்கும் கேஷுவலாக வராங்க. இந்த பூஜையே வந்து நடக்கிறது ஜானகிக்காகவும் வேறு யாருக்காகவும் இல்லைம்மா, நீ ஆசைப்பட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான். சிவராமன் வந்து அண்ணன் நல்லபடியாக வந்து பூஜை நடக்கட்டும்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம சீனு வந்து கேட்குறாங்க, சரிடி இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து நடக்கணும்னா அப்பயே அந்த சாமியார் வந்து சொன்னாப்புல அவங்க பொண்ணு தான் வரணும்னு, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா? அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், நிச்சயம் நீ தான் பத்மாவை வந்து தடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சீனுக்கிட்ட அவங்க ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. மாயா நீ செய்கிறதெல்லாம் பார்த்தா இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மாமாக்கு தெரிஞ்சால் கோவப்படுவார்ல, அதெல்லாம் தெரிஞ்சால் பார்த்துக்கலாம்டா. இப்போதைக்கு நம்ம தனா இங்கே வரதான் போகிறா, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நான் நடத்தி தான் வைக்க போகிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி உனக்கு நான் உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சுவாரஸ்யமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ரகுராம் கேஷுவலாக வந்து உட்காந்துருக்காங்க. இப்பயே ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா பூஜையெல்லாம் முக்கியமான பூஜையெல்லாம் இனிமேட்டு தான் வந்து செய்யணும், அதெல்லாம் நிறையா சுமங்கலியெல்லாம் வந்து வரணும், அதனால் பக்கத்து வீட்டில் எதிர்த்து வீட்டிலலாம் சொல்லிட்டீங்களே, ஜானகி சொல்லிட்டியாங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே ரமணி பாட்டி வந்து கேட்ட உடனே வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்லியாச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து 10 பேர்கிட்ட வந்துடுவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளாக வந்து வர ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் நம்ம மாயா வந்து புத்திசாலித்தனமாக வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க எல்லாரும் வந்து முக்காடு போட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஏன்னா தனா வந்து வரணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து ஒத்தாசை பண்ணணுங்கிற மாதிரி கேட்டோன்னே, இது கூட செய்யலைன்னா நம்மளாம் எதுக்குமா வந்து சொந்த பந்தமாக இருக்க போகிறோம், ரகுராம் எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அப்படி இருக்கும்போது ரகுராம் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னா நிச்சயம் நாங்கள் ரகுராம் குடும்பத்துக்கு ஆதரவாக தான் நிற்போம், மாயா உன்னை பற்றி நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு முக்காடு போட்டுட்டு தான் அவங்க எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு அந்த குருக்கள் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது நம்ம எடுத்துகிட்டு வந்த ஒயர் வந்து பத்தலையே அப்படின்னு சொல்லி பாதியிலேயே நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் வந்து ஒரு தட்டில் வந்து பாதத்தை வந்து வைக்கிறாங்க, காலை வந்து வைக்கிறாங்க பூஜை வந்து பண்ணுறதுக்காக. அப்படியே வந்து தண்ணி ஊற்றி பொட்டெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாயா வந்து, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, அந்த தண்ணி வேற வெளியில் போகுது பாருங்கள், கொஞ்சம் நவுத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாக்கு தெரியாமையே தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம ஜானகியும் வந்து சொல்கிறாங்க, நம்ம ரமணி பாட்டியும், ஏ என்னப்பா தண்ணியெல்லாம் வெளியில் வருது, கொஞ்சம் நவுத்தி வைங்கன்னொன்னே புவனேஸ்வரி நினச்ச காரியம் வந்து நடக்காமல் போயிடுது. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமி வேற இவங்களுக்கு ஆதரவாக வந்து நின்னதுனால மாயா வந்து யதார்த்தமாகவே வந்து எல்லா தடையும் வந்து உடச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க.